ஸ்ரீ கிருஷ்ண ஜெயம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சகர் மற்றும் புரோகிதராகும் கிரக ரீதியாக பாவ ரீதியாக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஒருத்தர் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் வந்து காலடி எடுத்து வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். சரிங்களா? ஸோ ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது குருவை குறிக்கக்கூடிய இடம், அதாவது நம்மளுடைய குரு, குரு கடாட்சம். சரிங்களா? அதுக்கப்புறமாக ஆன்மீகம், தெய்வீகம், தெய்வ அனுகூலம் அது குறிக்கக்கூடிய இடம். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் கோயில்லையும் கோயில் சம்பந்தமான காரியங்கள்லையும் நமக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கோயிலில் ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய விதமான நபர்கள் நிறைய தொழில்களை வெவ்வேறு வித ரீதியாக செய்வாங்க. கோயிலில் வந்து அர்ச்சகர் இருப்பாங்க, அந்த கோயிலில் சுத்தப்படுத்தக்கூடிய பணியாளர் இருப்பாங்க, அதுக்கப்புறமா கோயிலில் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய எலக்ட்ரீஷியன் இருப்பாங்க, தர்மகர்த்தா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்டன்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பணிகள் இருக்குது கோயிலில். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா, கோயிலில் பூஜை பண்ணுற அர்ச்சகர் அல்லது புரோகிதம் செய்யும் தொழில், அதாவது கிரகப்பிரவேசம், இந்த ஹோமம், கும்பாபிஷேகம், இந்த மாதிரியான ஃப்ரீலான்ஸாக போவாங்க. அவங்க கோயிலில் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரெண்டு ரீதியான தொழில்களையும் செய்யக்கூடிய நபர்கள். சரிங்களா? ஸோ அதனால் அந்த அந்த ரெண்டு ரீதியான தொழில்களுக்குமே முக்கியமான பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒன்று அஞ்சாம் பாவம். இதை நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு கலையை குறிக்கக்கூடிய இடம். அறுபத்தி நாலு கலையில் எந்த கலை தொழிலாக இருந்தாலும் அந்த கலை தொழில் அப்படின்னு வந்ததுனாவே அஞ்சாம் பாவம். ஸோ இது வந்து பேஸ் பண்ணி யாரை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் பாவம் பேஸ் பண்ணி இருக்குது. சரிங்களா? அதனால தான் கீழே வந்து பி சிக்ஸ் பி செவன் கொடுத்துருப்போம். பி சிக்ஸ் பி செவன்னா ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் அப்படின்னு. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கோவிலில் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கக்கூடிய அர்ச்சகர், குருமார்கள், பூசாரி, இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஆறாம் பாவம்ங்கிறது உத்தியோகம். சரிங்களா? ஏழாம் பாவம்ங்கிறது தொழில். ஸோ அதனால் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அஞ்சாம் பாவம் அப்படிங்கிற ஒரு கலை த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக்கான விஷயம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ ஏழாம் பாவம் எதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய செல்வாக்கு இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எப்போவுமே இருக்கணும். ஸோ செய்தொழில் வந்துட்டாவே மக்களுடைய வருகை இல்லாமல் நம்ம தொழில் செய்ய முடியாது. ஸோ அதனுடைய மக்களுடைய கான்டாக்ட், அது ஏழாம் பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த நபர்களுக்கு கான்டாக்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நாடி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் தான் ஒருத்தருக்கு தொழிலை மென்ஷன் பண்ணக்கூடிய கிரகம். அவர் நல்லா இருந்தால் தான் தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம், உத்தியோகம் ஏதாவது ஒன்று செய்ய முடியும். சரிங்களா? ஸோ சனி பகவானுடைய இணைவுல எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அந்த மாதிரி அமைப்பு வரும். முதல்ல செய்தொழில் செய்கிறாங்க அப்படின்னா சனிக்கு குரு பகவானுடைய சம்பந்தம் இருந்தது அப்படின்னா, ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொழிலில் இருப்பாங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல தொழிலில். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக கேது நல்லா இருக்கணும். கேது தான் வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடம், கிரகம். ஸோ அதனால கேது சனியினுடைய இணைவு இருந்தது அப்படின்னா அவங்க மற்ற வேலையை செய்ய முடியாது. ஆனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க நுழைஞ்சாங்க அப்படின்னா அவங்க நல்லா அச்சீவ் பண்ணலாம். ஸோ இது சனி கேது இணைவுக்கான விதி. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு பணம் நல்லா வரும், அதாவது அர்ச்சகர் புரோகிதர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பணம், பணத்தை அனுபவிக்கக்கூடிய மனம். சரிங்களா? வெறும் பணம் மட்டும் இருந்தால் பத்தாது, நமக்கு வரக்கூடிய பணம், பதவி, பட்டம், வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு ரசிப்புத்தன்மை இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தால் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பெரிய ஜோதிடர்கள், பெரிய அர்ச்சகர்கள், பெரிய கோவிலில் நம்ம ரொம்ப ஹைக்கில் வச்சிருக்கக்கூடிய திருவண்ணாமலை, திருப்பதி, காளஹஸ்தி, ஷீரடி, அதுக்கப்புறம் மந்திராலயம், இந்த மாதிரியான மிக நம்ம எந்தெந்த கோயில் இருக்கோ பெரிய கோயில், அதாவது நல்ல வருமானம் வரக்கூடிய கோயில், அந்த கோவில் அர்ச்சகராக இருப்பாங்க இவங்கெல்லாம். சரிங்களா? இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் அவங்களுக்கெல்லாம் இருக்கணும், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ப்ரொஃபஷன், ஒவ்வொரு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம், ஜெய் ஸ்ரீராம்.